Friends, Thendrale Mella Pesu எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Ilamathi யோட அம்மா காந்திமதி ரிஷிக்கிட்ட கல்யாண விஷயமா சந்தோஷமாக பேசுனதுனால இப்போ ரிஷி ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. அவங்க அப்பா என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. சந்தோஷமாக பேசிட்டு போகிறாங்க. கிச்சனில் அவங்க அம்மா இருக்காங்க, ரிஷியோட அம்மா இருக்காங்கல்ல விஜி, அவங்கள்ட்டையும் போய் இந்த விஷயத்தை சந்தோஷமாக சொல்லி உங்கள் நம்ம வீட்டுக்கு மருமக வர போகிறாங்க அப்படிங்கிற விஷயமும் அதே மாதிரி காந்திமதி பேசுனது எல்லாத்தையும் சொல்லி ரொம்ப இங்கே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பரமனை கலாமா வர சொல்லியிருந்தாங்களா அந்த ரவுடி, அவங்க வந்து அதனால் அங்கே போய் பார்த்தா பொண்ணு பார்க்குற இடத்துல இருக்காங்க. அப்போ பொண்ணும் மாப்பிளையும் தனியாக பேசணும்னு சொல்லும்போது பேசும்போது பார்த்தோம்னா அந்த பொண்ணு வந்து பயங்கரமாக பரமனை பிடிச்சி திட்டி விட்டுருது, நீ படிக்காத ஆளா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசி விட்டுருது. அடுத்து பார்த்தோம்னா அந்த கல்யாணம் நின்றுது. ஆனால் அந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது வீட்டில் Ilamathi யோட அம்மா வந்து காந்திமதி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே போயிட்டு வந்தீங்க என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா லீலா அந்த வில்லி இருக்காங்கல்ல அவங்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே இவங்க வராங்க. அதாவது ரிஷி வந்து ஒரு நர்ஸோட வராங்க. வந்து Ilamathi க்கு செக் பண்ணோம் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இப்போ லீலாவுக்கு புரிஞ்சு போகுது காந்திமதி போயிட்டு வந்தது எங்கே, அதாவது பரமனை வந்து இல்லை அதாவது Ilamathi யை வந்து ரிஷிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்கன்னு. அடுத்து இங்கே பரமனும் அந்த பா பார்க்க போன பொண்ணும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு இங்கிலீஷில் தசு புசுன்னு பேசி பரமனை செம்மையாக திட்டி விட்டு இன்சல்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிடுது. அடுத்து வந்து அந்த கல்யாணம் நின்று போகுது. வெளியில் வந்ததுக்கப்புறம் Paraman வந்து அப்படியே ரொம்ப சோகமாக போயிடுறாரு. இப்போ தான் தெரியுது எல்லாமே கலாமாவோட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணாதான் வந்து Paraman வந்து யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை ரஞ்சித்துக்கிட்டையும் சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க, இதெல்லாம் உங்களோட ஏற்பாடு அப்படிங்கிற மாதிரி. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi யை செக் பண்ணுறதுக்கு அந்த நர்ஸ் செக்லாம் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வெளியில் கிளம்புறாங்க. ரிஷி ரொம்ப சந்தோஷமாக தான் அங்கேருந்து போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ இவங்க அதாவது ரிஷி போனதுக்கப்புறம் இவங்க வந்து அங்கே காந்திமதியெல்லாம் இருக்காங்களா அவங்களாம் வந்து அவங்கள்ட்ட சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. இப்போ ரிஷி வெளியில் வந்து நிற்கும் போது கரெக்டாக Paraman உள்ளே வராரு. மாப்பிள்ளை கோலத்தில் வந்திருக்கிறாரு அப்படி இப்படிங்கும்போது Paraman தான் ஏற்கனவே அங்கே இன்சல்ட் நடந்துச்சு இல்லை, அதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்ப கோவமாக பேசிட்டு ரூம் குள்ளார் அவரோட ரூம் குள்ளார் போட்டு போயிடுறாரு. சட்டையெல்லாம் கழட்டி தூக்கி போட்டு ரிஷி வந்து நான் உனக்கு சீக்கிரமாக ஒரு சந்தோஷமான செய்தி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வெறுப்பேற்றி விட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ Paraman வந்து அவரே அவர் பேசிக்கிறாரு, என்னடா இப்படிலாம் நடக்குது அப்படின்னு. இப்போ அடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi கிட்ட வந்து காந்திமதி வெளிப்படையாகவே சொல்லிடுறாங்க, அந்த மாதிரி உனக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை ரிஷி தான், சீக்கிரமாகவே கல்யாணம், அதுக்கப்புறம் நீ எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு பார்த்தா Ilamathi யும் பெருசு அவங்க அப்பா இருக்காங்கல்ல அவங்களும் ரொம்பவுமே கோவப்படுறாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தா பரமனை தான் காட்டுறாங்க. Paraman சொல்கிறாங்க, நம்ம எதுக்கு சோகமாக இருக்கணும், நம்மளே அந்த பொண்ணை வேணான்னு தானே சொன்னோம், அந்த பொண்ணு நம்மளை வேணான்னு சொன்னால் என்ன வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ இந்த இந்த விஷயத்தினால எதுவும் பிரச்சனை கிடையாது, நம்ம வந்து வேணான்னு சொன்னோம் அதுதான் இப்பயும் சொல்லியிருக்கிறாங்க, நமக்கு Ilamathi தான் நம்மளோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷப்பட்டு வெக்கப்படுறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் சூப்பராக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.